முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு புதன் மீன ராசியில் அஸ்தமனமாவதால் 4 ராசிக்காரர்கள் மிக மிக எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு இந்த மாற்றமானது நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், எவ்வளவு வினைகளை அனுபவிக்கப் போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு மீனத்தில் புதன் அஸ்தமிப்பது மேச ராசிக்காரர்களின் வேலையில் பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்களது வேலை இழப்பு கூட ஏற்படுத்தலாம். உங்களது வேலை அழுத்தம் அதிகரிப்பதால் கடுமையான சிரமங்கள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அப்படி சிரமங்களை சந்திக்கும் பொழுது உங்களுடைய நிலைமையானது மோசமாகும். இதனால் நீங்கள் அந்த வேலையை இழக்கக்கூட நேரிடும். அந்த அளவுக்கு கஷ்டங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. நீங்கள் செய்து கொண்டு இருக்கும் வேலையில் தேவையில்லாமல் பலவிதமான பிரச்சனைகள் கூட உருவாகலாம். உங்கள் உடன் வேலை செய்வோரால் உங்களுக்கு தேவையில்லாமல் பல பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் வேலையை மாற்றுவது குறித்து நீங்கள் சற்று யோசிப்பீர்கள். அந்த அளவுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் மேசராசி அன்பர்களே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. புதிய வேலைகளில் சேர்வதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இருப்பினும் மேச ராசிக்காரர்களுக்கு இதனால் எந்த பயனுமே இருக்காது. முக்கியமாக வியாபாரிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஏமாற்றங்கள் அனைத்தையும் சந்திக்க உள்ளீர்கள். அந்த அளவுக்கு கஷ்டங்களை ஒவ்வொன்றாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த லாபங்கள் இந்த நேரத்தில் உங்கள் கையில் கிடைக்காமல் போகலாம். சக ஊழியர்கள் உங்கள் நட்பை அல்லது அப்பாவித்தனத்தை இந்த நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால் நீங்கள் பண ரீதியான மிகப்பெரிய இழப்பை சந்திக்க உள்ளீர்கள். முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் மேசராசி அன்பர்களே, உங்களுடைய ஊழியர்கள் உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதன் விளைவாக தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். முக்கியமாக இந்த நேரத்தில் பண இழப்புகள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இதனால் பண விஷயத்தில் யாரையும் நம்பாமல் சற்று கவனமாக இருந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு கடக ராசியில் புதன் அஸ்தமிப்பதால் கடகராசிக்காரர்கள் உங்களுடைய சொந்த வியாபாரத்தில் சில பின்னடைவுகளை மட்டுமே நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். முக்கியமாக அந்த சூழலை நீங்கள் கையாளுவது உங்களுக்கு மிக மிக கடினமாக இருக்கும். இது மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தையும் உங்களது சொந்த தொழிலில் நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. முக்கியமா வேலையில் இருப்பவர்கள் அடிக்கடி வெவ்வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட வாய்ப்பும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. இதனால் வேலையில் அடிக்கடி மாறுவதால் உங்களுக்கு தொடர்ந்து பதட்டமாகவும் நீங்கள் மனக்கவலையுடனுமே இருப்பீர்கள். அடிக்கடி வேலையை மாற்றிக்கொண்டே இருந்தால் தேவையில்லாத பல சங்கடங்களுக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். அப்படி இல்லாமல் புதிய வியாபாரத்தை தொடங்கலாம் என்று தொடங்க ஆரம்பித்தாலும் அதிலும் பலவிதமான பிரச்சனைகள், நஷ்டங்கள் அனைத்துமே ஏற்படும். அதனால் சற்று யோசித்து எதுவாக இருந்தாலும் மார்ச் 14க்கு பிறகு கடகராசி அன்பர்களை செய்ய வேண்டும். நிதிநிலையை பொறுத்த வரைக்குமே ஏற்றம் இறக்கமாக மட்டுமே இந்த நேரத்தில் இருக்கக்கூடும். இதன் விளைவாகவே கடகராசி அன்பர்களை நீங்கள் மிக மிக சில சமயங்களில் மகிழ்ச்சியாகவும் சில சமயங்களில் கவலையாகவும் வந்து உணர்வீர்கள். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். பல பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டே இருப்பதால் உங்களது நிம்மதியே போய்விடும் அளவிற்கு உண்டாக இருக்கிறது. அவ்வளவு பிரச்சனைகள், கஷ்டங்கள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் பெரிய ஆபத்துக்களில் நீங்கள் சிக்கும் வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. வேலையில் இருப்பவர்கள் முக்கியமாக உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலைகளை நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும். அப்படி முடிக்காவிட்டால் உங்கள் வேலையை இழக்க நேரிடும். அந்த வேலையை முடிக்க நீங்கள் கடுமையாக போராட வேண்டியிருக்கும். அப்படி போராடினால் மட்டுமே அந்த வேலையை முடிக்க முடியும். இதன் விளைவாகவே நீங்கள் கடுமையாக விரக்திக்கு ஆளாக நேரிடும். புதன் உங்களுக்கு பாதகமாக வீட்டிற்கு வருவதால் உங்களது நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கடுமையான வீழ்ச்சியை அடைய இருக்கிறது. நிதி பற்றாக்குறை ஏற்படுகிறது. பண பற்றாக்குறை காரணமாக பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். சட்ட பிரச்சனைகளில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு பாதகமான தீர்ப்புகளை மட்டுமே சந்திக்க உள்ளீர்கள். எதுவுமே இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக கிடையாது. எதை நீங்கள் தொட்டாலும் சரி, எது செய்தாலும் சரி, உங்களுக்கு அது மூலமாக பின் விளைவுகள் மட்டுமே ஏற்படும். எதுவுமே வெற்றியாக கூடவே கூடாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில திருட்டு பழிகள் கூட உங்கள் மீது சுமத்தப்படலாம். அதனால் நீங்கள் எங்கு வேலை செய்தாலும் சரி, சற்று பொறுமையாக கவனமாக கையாள வேண்டும். யாரோ ஒருத்தங்க செய்யற தப்புக்கு நீங்களே பழியை ஏத்துக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் உங்க பக்கம் இருக்கிறது. இதனால் நீங்க எங்கு வேலை பார்த்தாலும் சரி, சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் விஷயத்தில் நீங்கள் மிக மிக கவனமாக இருந்து கொள்வது உங்களுக்கு நன்மை. இல்லாவிட்டால் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். அடுத்தபடியாக மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு புதன் மீன ராசியில் அஸ்தமனமாவதால் துலாம் ராசிக்காரர்கள் உங்களது தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தொழிலில் பொறுத்தவரைக்கும் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் கடுமையான அதிருப்தியை நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் தற்போதைய நிலையில் வாழ்க்கையில் அனைத்து முயற்சிகளிலுமே நீங்கள் தோல்வியை மட்டும்தான் சந்திக்க உள்ளீங்க. எந்த விதமான முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, அதாவது சொந்தமா தொழில் செய்தாலும் சரி, அதில் ஏதாவது முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, வேலை பார்க்கும் இடத்திலும் முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, உங்களுக்கு வெற்றி என்பது 1% கூட இல்லை, தோல்வி மட்டும்தான் இருக்கிறது. அதனால் இன்னும் சில மாதங்களுக்கு எதையுமே தொடங்க வேண்டாம். சற்று பொறுமையாக இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அப்படி தொடங்கினாலும் கூட தேவையில்லாத பல பிரச்சனைகள், இழப்புகள் மட்டுமே நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். சில தேவையற்ற காரணங்களுக்காக வேலைகளை மாற்ற வேண்டி இருக்கும். வேலையில் அடிக்கடி மாற்றம் ஏற்படுவதால் உங்களுக்கு கவலைகளும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த உங்களது மன அமைதியும் சீர்குலைந்து விடும். நிம்மதி என்ற பேச்சுக்கு இடமே இல்லை. இதனால் உங்களது குடும்பமே மனக்கவலைக்கு உள்ளாவீர்கள். அந்த அளவுக்கு பிரச்சனைகளை மட்டுமே துலாம் ராசி அன்பர்களை நீங்கள் மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு சந்திக்க உள்ளீங்க. இதுக்கெல்லாம் காரணம் புதன் மீன ராசியில் அஸ்தமனமாவதால் மிகப்பெரிய பின்விளைவுகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். முக்கியமா 4 ராசிக்காரங்க மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி சிம்ம ராசி, நான்காவது ராசி துலாம் ராசி. 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனை என பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் இன்னும் சில மாதத்திற்கு சந்திக்க இருக்கிறீங்க. இதனால் எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்கள். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டுமே உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.